இன்னைக்கு ஏபிபி எக்ஸாம் அது எழுதுறதுக்காக மதுரையில் இருக்கிற இருநூத்தி இருபது அட்வொகேட்டுக்கு இங்கே மதுரை லதா மாதவன் இன்ஜினியரிங் காலேஜில் சென்டர் போட்டிருந்தாங்க. இந்த சென்டர்ல எங்களை ஹால் டிக்கெட்ல ஒன்று முப்பதுக்குள்ள நாங்கள் எக்ஸாமுக்கு வரணுமும் ரெண்டு மணிக்குள்ள வந்து நாங்கள் சீட்ல உட்காந்துக்கணும், ரெண்டரைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் சொல்லி போட்டிருந்தாங்க. என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி ரெண்டரைக்கு சூப்பர்வைசர் வந்து எங்களை யூசர் நேம் பாஸ்வேர்டு சொன்னாதான் நாங்கள் உள்ள போக முடியும். ஆனா முப்பது பர்சன்டேஜ் ஓவரால் வந்து ஒரு எண்பது எழுபது எண்பது பேருக்கு மட்டும்தான் அங்கே லாகின் ஆயிருச்சு, அப்ரூவல் ஆயிருச்சு. உள்ள ஹால் டிக்கெட் வந்து இந்த சீல் போட்டு சைன் பண்ணாங்க. எனக்கு அப்ரூவல் ஆயிருச்சு. பட் என் கூட இருந்த பல சகோதர வழக்கறிஞர்களுக்கு இந்த அப்ரூவல் கிடைக்கல. அவங்கள கேட்டா நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம் பாத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. மணி ரெண்டரை ரெண்டரை மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிருக்கணும். இது தமிழ்நாடு ஃபுல்லா கம்ப்யூட்டர் ஸ்கிரீனிங் டெஸ்ட் ஒரே டைம்ல ஸ்டார்ட் ஆக வேண்டிய எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகல. மூணு மணி ஆயிருச்சு, மூன்றரை ஆயிருச்சு, ஒன்றரை மணி நேரம் ஆகியும் ஒரு சகோதரிக்கு ஆன் ஆகல. இது போக ஒரு பத்து பதினஞ்சு பேரை மட்டும் தனிப்பட்ட முறையில டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் வந்து அவங்கள எக்ஸாம் எழுத சொல்லி அவங்களுக்கு போய் யூசர் நேம் பாஸ்வேர்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு சொல்லிட்டு மத்தவங்கள பின்னாடி வரிசையா செய்யறதா சொல்லி கடைசி வரையும் செய்யல. கடைசியில இப்ப மணி அஞ்சு மணி ஆகவும் நாங்க அந்த டிசிஎஸ் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இந்த இது ஆன்லைன் ஸ்கிரீன் டெஸ்டிங்கை வந்து டெண்டர் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து நாங்க சரி பண்ணிட்டோம், நாங்க புது கொஸ்டின் பேப்பர் தரோம், அதுல நீங்க எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நீங்க நாங்க மத்த காலேஜ்லயும் இதை சரி பண்ணிருக்கோம்னு சொல்லி ஒரு இடத்துல இன்னைக்கு நாங்க வேற கொஸ்டின் பேப்பர் எழுதியிருந்தா அது ஈஸியாவும் வேற இடத்துல அது கஷ்டமாவும் இருந்திருக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க அவங்க அவங்களோட குறைபாடு, அவங்க வந்து கவனக்குறைவும் குறைபாடும் தான். இன்னைக்கு இருநூத்தி அறுபது பேர் வந்திருந்தாங்கன்னா இருநூத்தி இருபது பேருக்கும் செக் பண்ணிருக்கணும். அவங்க செக் பண்ணாம அனுப்பிச்சிட்டாங்க. அது போக வந்து சிலர் நம்பர், இந்த ரெஜிஸ்டர் நம்பர் வந்து சிலரோட நம்பர் வெளியே மெயின்ல எழுதாம விட்டுருக்காங்க, உள்ள வந்து அப்ரூவலும் ஆகாம இருந்திருக்கு. இதை வந்து வழக்கறிஞரை பிளேம் பண்றாங்க. முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சி நிர்வாகமும் அந்த டிசிஎஸ் நிறுவனமும் வந்து சரியா கவனிக்காம அந்த எக்ஸாம்ல பல வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல பேர் பெங்களூர்ல இருந்தும் கோவில்பட்டியில இருந்தும் குழந்தைகளோட கை குழந்தைகளோட இந்த மழை நேரத்திலையும் வந்தும் இந்த எக்ஸாம் எழுத முடியாம கஷ்டப்படுறாங்க.